தனிநடிப்பு கண்ணகி வழக்குரைத்த காட்சி. கதாபாத்திரங்கள்.
நெடுஞ்செழிய பாண்டிய மன்னன், கண்ணகி, வாயிற்காவலன். வளமனை காக்கும் வாயிலோயே. அம்மா, கணவனை இழந்த பெண்ணொருத்தி கையில் தனி சிலம்புடன் அரண்மனை வாசலில் நிற்கின்றாள் என்று உன் வேந்தருக்கு அறிவி. செழியனே வாழி வாழியார். தங்களிடம் கூறுவதற்கு செய்தி ஒன்று உள்ளது அரசே. என்ன செய்தி? தங்களை காண பெண்ணொருத்தி அரண்மனை வாசலில் நிற்கின்றாள். அவள் பார்ப்பதற்கு காளி போன்றிருக்கின்றாள், ஆனால் காளி அல்ல. துர்க்கை போன்றிருக்கின்றாள், ஆனால் துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் கொண்டிருக்கின்றாள், ஆனால் பிடாரியும் அல்ல. யார் அந்த பெண்? உடனே அழைத்து வருக. நீரொழுகும் கண்களுடன் என் முன் நிற்கும் நீ யார்? தேரா மன்னா, செப்புகிறேன் கேள். ஆராய்ந்து அறிந்து நீதி வழங்கான மன்னனே, உமது நாட்டில் எதற்கு பேர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. கொற்றவனே எண்ணிப்பார். இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அரங்காக்கும் மன்னன்? கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, அதுவே அரச நீதி. உன் கணவனின் கையில் இருந்தது கோபுரந்தேவியின் சிலம்பு. அது கோபுரந்தேவியின் சிலம்பல்ல, கோவலன் தேவியாம் என் சிலம்பு. நம்ப முடியாது என்னால். உன்னை யார் நம்ப சொன்னார்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ. நான் குற்றவாளியா? ஆம், நீ குற்றவாளி. அதனால் வழக்கு வழங்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே மேன்மை மிக்க மனிதர்கள், இவர்கள் கூறட்டும் நல்ல தீர்ப்பை. என்ன ஆதாரம்? உன் தேவியின் சிலம்பில் உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள். என் சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள். யாரங்கே? அந்த சிலம்பை கொண்டு வா. இந்தாருங்கள் அரசே. முத்துக்கள் பார்த்தாயா? மற்றொன்று கொடுங்கள். மாணிக்க பரல்களா? இதோ என் சிலம்பு. மாணிக்கங்கள் பார்த்தாயா? என்ன மன்னா, தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய்மை அழிந்து விட்டதா? நேர்மை மடிந்து விட்டதா? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ் மறைநூல் கேலி பேசுகிறது பாண்டியா, கேலி பேசுகிறது நீ நீதி வழங்கும் செய்தியை கேட்டு.
பொற்தொழில் புரியும் கொல்லனின் பொய்யுரை கேட்டு அரணை தவறிய யானோ அரசன்? இல்லை, யானே கள்வன். என் வாழ்நாள் அழியட்டும், ஆயுள் முடியட்டும்.